நம்ம கார்த்திக்கும் இப்போ சரியான காண்டில் தான் இருந்துகிட்டு இருந்தாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குழந்தைய அழிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சின்ன சின்ன ஆதாரங்கள், அதாவது அதுவே நம்ம இலக்கியாவுக்கு மிகப்பெரிய ஆப்பா போய் முடிஞ்சு போச்சு. அந்த ஆதாரங்கள வச்சு நம்ம கார்த்திக் கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம, இப்போ எப்படி வரிசையா கௌதம் போய் பார்த்துட்டு வந்தார் இலக்கியாவ, அடுத்ததா அஞ்சலியும், அஞ்சலியோட அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு பார்த்துட்டு வந்து நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் பண்ணி ஆகணும். மனதளவுல வந்து பார்த்தீங்கன்னா அ டேமேஜ் பண்ணி ஆகணும். ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவால எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இப்படின்ற மாரி வந்து நினச்சுக்கிட்டு, அந்த ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அங்க வந்து பேசிட்டு வந்தாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அ இவங்க அதாவது கார்த்திக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா, அங்க மாஸ் என்ட்ரி குடுக்க போறாங்க. அங்க போனதுக்கப்புறமா நம்ம இலக்கியா வந்து அ கார்த்திக் என்ன மன்னிச்சிரு கார்த்திக். அது மட்டும் இல்லாம அந்த இளநீல நான் வந்து அந்த போதை பொருள, அதாவது மயக்கமாகற பொருள வந்து பார்த்தீங்கன்னா கலந்தது என்னமோ உண்மதான். ஆனா மத்தபடி இல்ல அவளோட வயித்துல இருக்க குழந்தைய அழிக்கணும்னோ, வேற எந்த ஒரு எண்ணமும் எனக்கு கிடையாது. இன்ஃபாக்ட் அவ கர்ப்பமா இருந்து, அவளால வந்து பார்த்தீங்கன்னா, அவ ரெண்டு ரெட்டை குழந்தைய பெத்துக்கிறா அப்படின்னா, முதல்ல சந்தோஷப்படக்கூடிய நான் தான் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனா நம்ம கார்த்திக் வந்துட்டு அதை எதையுமே கேட்கவே மாட்டேங்கிறாரு. அ அதாவது நம்ம இலக்கியாவோட வாய அடைக்கிறதுக்கே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில நம்ம ஜானகி கிட்ட, அத்த என் பக்கம் இருக்கிற நியாயத்த நான் எப்படி சொல்றது? கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசவே விட மாட்டேங்கிறாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது தப்பு தான் அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதே சமயம் நான் எதுக்காக செஞ்சேன் அப்படின்றத கொஞ்சமாச்சும் வந்து கேட்க சொல்லுங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததா என்ன நீ சொல்ல போறீங்க நீங்க? இவ்ளோ நடந்தும் என்னோட குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருந்துட்டு இருக்கு. உங்கள நான் கடவுள் மாரி பார்த்தேன். என் அண்ணனையும் அ உங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்க வச்சிருந்தேன் தெரியுமா? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இங்க பாரு கார்த்திக், உனக்கு நான் கெடுதல் செய்யணும்னு நினைக்கல. அது மட்டும் இல்லாம நான் சொல்றத நீங்க யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப கூட நான் சொல்றேன். நான் இல அஞ்சலியோட வயித்துல இருக்க கருவ அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கல. அதையும் நான் சொல்ற ஒரு விஷயத்த நோட் பண்ணிக்கோ. அஞ்சலி கர்ப்பமா இருந்தா தானே அவளோட வயித்துல இருக்க குழந்தைய அழிக்கணும்னு சொல்லிட்டு அவ கேஸ் குடுப்பா. முதல்ல அவ கர்ப்பமா தான் இருக்காளா அப்படின்றத நீ கன்ஃபார்ம் பண்ணு. அத்தன டாக்டர் சொல்லியிருக்காங்க, இத்தன டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட் குடுத்துருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையுமே விட்டுரு. நான் முழுசா நம்புறேன். அவ வயித்துல அ ஒரு சின்ன புழு கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் நம்ம கார்த்திக் இருந்துட்டு ஆரம்பத்தில இத பத்தி எதுவுமே நினைக்கல. ஆனா வீட்டுக்கு போயிட்டு இந்த கண்ணோட்டத்தோட பார்க்குறாரு. அதாவது நம்ம இலக்கியா சொன்ன கண்ணோட்டத்தோட, அஞ்சலி உண்மையிலேயே கர்ப்பமா இல்லையோ? ஆ அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா அண்ணி இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு எல்லாமே தலைகீழ தெரியறது மட்டும் இல்லாம, அஞ்சலி உண்மையிலேயே நடிக்கிறா போல் இருக்கு அப்படின்ற மாரியும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வசமா சிக்கிறா. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ வயித்துல இருக்க அந்த பேடு தான். அந்த பேட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குளிக்கிறதுக்கு போம்போது, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மறந்தாப்புல குளிச்சுட்டு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, அத வந்து வச்சுட்டு அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிய வந்துடுறா. அந்த நேரத்தில போன நம்ம கார்த்திக் வந்துட்டு அத பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாம, அடுத்ததா அஞ்சலிய அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி, நீ இவ்ளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கியா? நீ வந்து கர்ப்பமே இல்லாம அந்த குழந்தைய அழிக்கிறேன்னு சொல்லிட்டு என் அண்ணிய ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கியா? அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பொளந்து கட்ட போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.